Shanmugam bharani சீரியலில் இன்றைக்கி ஒரு செம மாஸ் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சண்முகம் அதிரடியாக ஒரு விஷயம் வந்து வைராக்கியத்தோட ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் செம கோவத்தில் வந்து பரணி வந்து வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் முத்துப்பாண்டியோட. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சவுந்தரபாண்டி வந்து சொல்கிறாங்க, என்ன வளகாப்பு வந்து இன்னமும் நடக்காமல் வச்சுருந்தா என்ன அர்த்தம், ஃபங்க்ஷனை தடபுடலாக நடத்த வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து எசைக்கு வந்து என் அண்ணன் வந்துடட்டும், எதுவாக இருந்தாலும் அவருக்கு வந்ததுக்கப்புறம் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, ஓ நீ நினைக்கிற மாதிரிலாம் வந்து உன் அண்ணனுக்கு வந்து உன் மேலே வந்து பாசம்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி மட்டும் பாசம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்நேரத்துக்கு வந்து அவன் வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறமும் வராமல் வந்து வெளியில் சுற்றிட்டு இருக்க மாட்டான். நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே இந்த பக்கம் அவன் வரலைன்னா என்ன, இந்த ஃபங்க்ஷன் நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கானா, என் பொண்டாட்டிக்காக வந்து நான் ஆசை ஆசையாக ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து செஞ்சுருக்கேன், நீ உட்காருமா சேரில் அப்படின்னு சொல்லி எஸ்கி கிட்ட வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் முத்துப்பாண்டி கிட்ட வந்து முடியாது, யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், என் அண்ணன் வந்தால் மட்டும்தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்து சம்மதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற பொருள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இந்த பக்கம் வந்து கோவமாக கத்திட்டு போயிடுறாங்க. என் அண்ணன் வந்தால் மட்டும்தான் நான் வந்து சம்மதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனோன்னே இந்த பக்கம் முத்துப்பாண்டிக்கு வந்து செம அவமானமாக போயிடுது. செம கோவத்தில் வந்து மு முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நானும் பா பொறுத்திருந்து போனால் போகுதுன்னு பார்த்தா எல்லாத்துக்குமே உன் அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு என்னோட வந்து ஆசையாக நான் வந்து ஃபங்க்ஷன் நடத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். என் மனசில் வந்து என்னோடய சந்தோஷத்தை பற்றி உனக்கு வந்து துளி கூட அக்கறை இல்லைல்ல, அப்படி உனக்கு அண்ணன் தான் முக்கியம்னா எதுக்காக வந்து என்ன கட்டிக்கிட்ட, என் வீட்டில் நீ எதுக்கு இருக்கணும், நீ மரியாதையாக பேசாமல் இந்த பக்கம் உன் அண்ணன் வீட்டுக்கே போய் நான் உன்னை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன், இனிமேல் உன் உன்கிட்ட பேச வேண்டிய அவசியமும் கிடையாது, உன்னை மொத்தமாக உன்னை வந்து வெறுத்து ஒதுக்கிடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வா போலான்னு இந்த பக்கம் கையை பிடிச்சி அழைச்சிட்டு போ போகிறாங்க எசக்கிய. உடனே வந்து இந்த பக்கம் வந்து பாண்டியம்மாவும் சரி சவுந்தர பாண்டியம், அப்பா நம்ம வந்து நினச்சதை விட இங்கே வந்து அதிரடியாக இவன் மனசும் மாறிடுச்சு, ஆக மொத்தத்தில் எல்லாமே நம்ம நமக்கு சாதகமாக தான் நடந்துகிட்டு இருக்கு, சரி சரி அக்கா கொஞ்சம் நேரம் பொறுமையாக இரு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், இந்த பாண்டியெல்லாம் நம்மளால் நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சவுந்தர பாண்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாக்கியம் வந்து சொல்கிறாங்க, டேய் இருடா, இவன் மேலே கோச்சிக்கிட்டு என்னடா பண்ண போகிற அப்படின்னு சொல்கிறப்ப, எதுவாக இருந்தாலும் முதல்ல போய் அந்த சண்முகத்தை போய் ஏன் வரல என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவபாலன் மொத்த குடும்பமும் கிளம்பி காரில் வந்து கிளம்பி இங்கே கரெக்டாக வந்து சண்முகம் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த முத்துப்பாண்டி வந்து கோவத்தில் வந்து கூப்பிட்றாங்க, ஏ சண்முகம் முதல்ல வெளியில் வா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அவன்லாம் வரமாட்டான் பரணி, இங்கே பாரு, நீ நீ பேசுகிறதெல்லாம் வந்து அவன் காது கொடுத்து கூட கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப, இரு நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சண்முகம் வீட்டு வாசலுக்கு வெளியிலேயே வராமல் இந்த பக்கம் சேரில் உட்காந்து அப்படியே வந்து அப்படியே யோசனையோடு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சாமியார் சொன்ன விஷயத்தை நினச்சி ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அதுக்காக தான் வந்து எசக்கியோட ஃபங்க்ஷனுக்கு வந்து வராமல் அப்படியே வந்து தவிர்க்கிறாரு. ஆனால் அந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லவும் முடியாமல் வே மெல்லவும் முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் எப்படியாவது சண்முகத்துக்காக ஆதரவாக பேசி சமாதானப்படுத்தணும் பரணியும் சரி முத்துப்பாண்டியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரத்னாலேருந்து எல்லா வீரா எல்லாரும் வந்து செல்லக்கண்ணி எல்லாம் வெளில வந்து நின்றுட்டு பேசுகிறாங்க. இந்த பக்கம் நான் உங்களைக்கிட்ட வந்து பார்த்து பேசுறதுக்காக வரல, தயவு செஞ்சு என்கிட்ட யாரும் பேசாதீங்க, அந்த சண்முகத்தை வெளியில் வர சொல்லுங்கள். இப்போ வந்து எசக்கி கிட்ட வந்து அவன் மன்னிப்பு கேட்கணும். எவ்வளோ அன்பு பாசம் எசக்கி வந்து சண்முகத்து மேலே இருந்தால் இந்த வந்து விழாவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என் அண்ணன் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படிப்பட்ட வந்து உண்மையான அன்பு வச்சிருக்கிறதுக்காக வந்து இவன் வந்து வராமல் இப்படி பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நாங்கள் வாசலில் இத்தனை பேர் மொத்த குடும்பம் வந்து நிற்கிறோம், எங்களை வந்து கொஞ்சம் கூட மதிக்காமல் அவன் மாட்டுக்கு உள்ளே உட்காந்துருந்தா அது என்ன அர்த்தம்? இப்போ வெளியில் வந்து எ எசக்கி கிட்ட மொதல் வேலையாக அவன் வந்து மன்னிப்பு கேட்கணும். அவன் மன்னிப்பு கேட்காம நான் இந்த இடத்த விட்டு அசையவே மாட்டேன், என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வைராக்கியமாக வீம்பா இந்த பக்கம் வந்து பரணி செம மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இந்த பக்கம் முத்துப்பாண்டி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு வா முதல்ல கிளம்பி வீட்டுக்கு போகலாம், இவனை நம்பி இல்லை இருந்தோன்னு வச்சுக்கோங்க, இப்போ வேறு இப்போ மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நம்ம பொழுதன்னைக்கு மொத்தமும் மழையில தான் நினைக்கணும் தவிர அவன் க மனசு வந்து கரையவே கிடையாது. அவனுக்கு என்றைக்குமே வந்து அவன் குடும்பம் தான் முக்கியம் தவிர நம்மெல்லாம் வந்து அதில் வந்து ஒரு பொருட்டே கிடையாது. இப்போ பாரு எசக்கியுமே வந்து நம்ம கூட வந்து சேர்ந்ததுனால அவன் வந்து கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் இருக்கான் பாரு. அவன் உண்மையிலே வந்து மனசு இருக்க மாறவே மாட்டான் போல், அவனெல்லாம் நம்பி நம்ம தான் வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்கிறப்ப ரத்னா வந்து ஒரு நிமிஷம் இருங்க நான் போய் வந்து பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் இங்கே பாருங்கண்ணே பரணி கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கானா, தயவு செஞ்சு வான வெளியில், ஏன்னா இவ்வளோ வந்து வீம்பா இருக்க, உனக்கு புரியவே மாட்டேங்குதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நிலைமை அவளுக்கு, அவள் வந்து உனக்காக தானே வெளிநாடு போகிறதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து நமக்காக நம்ம வீட்டில் இருக்கா. அப்படி இருக்கப்ப நீ வந்து செஞ்சது தப்பு தானே, எசக்கியோட விழாக்காக நீ போகாமல் இருந்ததுனால தானே வந்து அவள் வந்து அவளுக்காக பேசுகிறேன்னு நம்ம தங்கச்சிக்காக தானே நான் வந்து எல்லாமே வந்து பரணி குடும்பம் வந்து பேசுது. இப்போ பாரு முத்துப்பாண்டி மாமாவும் கோவப்படுறாங்க, இப்படியே இருந்தால் என்ன அர்த்தம், மழை வேற பெய்யுது, நீ வந்து வ முதல்ல போய் வந்து சமாதானப்படுத்து பரணியை, அட்லீஸ்ட் நீ வெளியில் வந்தாவது அவங்கள பார்த்து பேசு அப்படின்னு சொல்கிறப்ப கை கட்டிக்கிட்டு வந்து மௌனமாக இருக்காங்கன்னே சொல்லலாம் சண்முகம். ஏன்னா சண்முகத்துக்கு வந்து ஏ அவங்கள பிரிஞ்சிருந்தால் மட்டும்தான் வந்து எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு எசக்கிக்காக வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் கவலையோட மனசுக்குள்ளேயே வந்து அமைதியாக இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல உடனே வந்து முத்துப்பாண்டி கோவப்பட்டு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு அவெல்லாம் வரமாட்டான், எதுக்காக நீ வந்து காத்துக்கிட்டு இருக்க, வா போகலாம், வந்து முதல்ல இந்த வீட்டில் இருக்க வேணாம், வாசலில் நின்றுக்கிட்டு நமக்கு அவங்ககிட்ட கெஞ்சணும்னு என்ன அவசியம் இருக்குது, வா கையை பிடிச்சி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பரணியை வந்து காரில் இது வந்து ப சிவபாலனும் கூட்டிகிட்டு அப்படியே அழைச்சிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க, முறைக்கிறாங்க பரணி சண்முகத்தை பார்த்து. அதோட முடியுது.